மார்க்க நிலை வளர்ந்துதான் இருக்கிறது என்று இந்த எல்லா குற்றச்சாட்டுகளுக்கும் பதில் தருவதற்காக வேண்டி அந்த அணியைச் சேர்ந்த மூன்றாவது பேச்சாளர் அப்துல் ரஹ்மான் ஆறாம் படிவ மாணவரை நாம் அன்போடு அழைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயர் கொண்டு துவங்குகிறேன். சாந்தியும் சமாதானமும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் பின்பற்றிய அத்துணை நபர்கள் மீதும் உண்டாவதாக. ஆமீன். இன்றைய முஸ்லிம்களின் மார்க்க நிலை வளர்கிறதா வீழ்கிறதா என்பதிலே வளர்கிறதே என்ற அணிக்கு வலு சேர்க்கும் விதமாக நான் வந்தேன். ஃபஸ்ட்டு ஹாலித் பாய் அவங்க வந்தாங்க. வந்துட்டு எந்த மதரசாவில் உலக கல்வி இல்லாம இருக்கு, எந்த மதரசாவில உலக கல்வி இல்லாம இருக்குன்னு. இப்ப ஹாலித் பாய் வந்து ஒரு நியத்து வச்சிருந்தாங்க. மாஷா அல்லாஹ் பெரிய பசங்க தான் சொன்னாங்க, ஒரு நல்ல நியத்தா, மாஷா அல்லாஹ் நல்ல நியத்து. நான் மாசம் ஓதி முடிச்சுட்டு உம்ரா போகணும், ஹஜ்ஜு செய்யணும், போகணும். போயிட்டு அங்கே டிக்கெட் எடுக்கிற இடத்துல பாய் சொல்லுங்க பேரு என்ன படிச்சிருக்கீங்க? JMK அரபிக் மாஹிரி. அங்கே வேற என்ன, தேவபுத்திர ஃபாசில். பாய் 10th முடிச்சிருந்தா இல்லை முடிச்சுக்கல. அப்போ படிச்சுட்டு வாங்க, 10th இருந்தா தான் பாஸ்போர்ட்டு. எவன் இங்க உலக கல்வி இல்லாம எவன் இருந்தாங்க பாஸ்போர்ட் தரான். பாய் அல்ஹம்துலில்லாஹ் முடிச்சிட்டாப்ல, 10th முடிச்சிட்டாப்ல, மாசால இருந்தா முடிச்சாப்ல, ஃபினிஷ் பண்ணிட்டாப்ல. ஊருக்கு போகணும், காலேஜ் பணத்தை அள்ளி வாடுறாங்க.
மாசால படிச்சுக்கிட்டே அதுக்கு எதிர்ப்பாக பேசியிருக்காரு பார்த்தீங்களா?
ஆமா தலைவர், காலேஜுக்கு வாரி கொட்டுறாங்க. இப்ப கலிஃபா பை மண்டத்தை முடிச்சுட்டு எப்ப ட்ரெயின் தெரியல, கோயம்புத்தூர் போகணும் காலேஜ் படிக்க. பெரிய படி படிக்கிறாப்புல. ஏன்னா மதரசா இருந்துட்டு காலேஜ் படிக்க போகணும். ஏன்னா அது ஒரு பின்னாடி ஒரு பேருக்கு டிகிரி வேணும்ல, அதுக்காக. அவர் கேட்டா கூட ப்ரொஃபஸர் தான் போறேன், அங்க பக்கம் வச்சு நடத்திப்பேன். அதனால நல்லா நேத்தாது. தமீம் பாய் இப்போ இந்த வருஷம் final year BCom, 11th 12th first second year எல்லாமே இங்கே தான் படித்தார். தலைவர் பாருங்க, இந்த மூணாவது இங்கே தான் இப்போ பிகாம் முடிச்சிருக்காப்புல. இந்த வருஷம் டிகிரி வாங்க போறாப்புல பிகாம்.
ஏன்னா இங்க சொல்றாப்ல உலகக்கலைக்கு தான் வந்தாங்க, இங்க மாசால விட்டுட்டு படிப்பு இருக்கா, ஸ்கூல் படிப்பு இருக்கா, அது சேர்த்துக்கங்களேன். ஏன் தெரியுமா, நாளைக்கு நீங்க பொண்ணு பார்க்க போனீங்க, உங்களுக்கு தான்டா, நாளைக்கு பொண்ணு பார்க்க போனீங்கன்னா மாப்பிள்ளை என்ன ஓதிருக்காரு, எந்த பட்டம் அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. படிச்சிருக்காரா மாப்பிள்ளை அப்படின்னு கேட்பான். என்ன படிச்சு? இல்ல இல்ல பெரிய படிப்பு, பெரிய ஓதி இருக்காப்புல, நல்லா தப்பு இம்மா எல்லாம் தொழுகிறதெல்லாம் இருந்தா மாப்பிள்ளை கொடுத்துருவோம், என்ன படிப்பு படிச்சிருக்காரு அதான் ஒழுங்கா படிங்கடா, ஏய் பரமா படிடா விட்டுறாதடா. அடுத்து கலிஃபா பாய் சொன்னாப்புல, பொண்ணு பெண்ணாலாம் கெடுதுந்தாப்புல. போய் ஒருத்தன் போய் விருப்பத்தை சொல்றான். என்ன சொன்னாப்புல, அத்தா இந்த மாதிரி ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கி கல்யாணம் முடியுமா? அத்தா அப்படியே இருக்காரு அமைதியா. போய் மூணுல உட்காந்து அழுகுறான். ஏன்னா அவன் அந்த பொண்ணு பிடிச்சிருக்கு. இப்ப கலிஃபா பாய் வீட்டுல இருக்காப்புல. அவ அத்தா கலிஃபா கல்யாணம் பண்ணான்னு இருக்கட்டா அப்படியே இருக்கான். சரி அப்ப மௌனம் சம்மதம் இருக்காரு. சரி ஒத்துக்கிட்டாப்ல. ஒரு பொண்ணை பார்க்க நீ ஒரு கருப்பா ஒரு பொண்ணை பார்த்துட்டாப்ல. உட்காந்துட்டு, தம்பி நான் அப்புறம் பார்த்த பொண்ணு பிடிச்சிருக்கா, சரி தம்பி அமைதியா இருக்கா ஒத்துக்கிட்டாப்ல.
பொண்ணு பார்க்குற வரைக்கும் ஓகே. அதுக்கப்பா இப்படி இல்லை, எவ்வளோ கோபமாயி அந்த அணிமையில ஒரு சிவப்புன்னு ஒரு பேச்சுக்கு தான் சொல்லுது. சரி சொல்லுங்க.
இல்ல இல்ல அமைதியா கருப்பா இருக்காப்ல.
கருப்பா ஒரு
கருப்பா இருந்தனால அமைதியா இருந்தான் அப்படியே. சரி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாப்ல. கடைசியா அழுகுறான், அத்தா தப்பு பண்ணிட்டீங்களா அத்தா. என்னடா பண்ண, கல்யாணம் பண்ண தப்பாடா? இல்லக்கா கருப்பா ஒரு பொண்ணை பார்த்துட்டீங்க. அடே பயலே, முட்டா பயல, முன்னாடியே சொல்ல வேண்டியது எனக்கு அந்த பொண்ணு பிடிக்கலன்னு, இல்லாட்டா அவனை கட்டி வச்சிருப்பானா. அப்ப நம்மளே கேட்கணும் விருப்பத்தை. தான் எனக்கு இந்த மாதிரி பொண்ணு பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணி வாங்கிட்டா. இப்படி கேட்கறதும் வளர்ச்சி தானே. ஏன்னா அந்த சட்டத்தை அறிஞ்சிருக்கான். நம்ம பிடிச்ச பொண்ணா நம்ம கல்யாணம் பண்ண முடியும், வேற என்ன பண்றது?
தப்பிச்சிருக்கலாம், கேட்காம விட்டதுனால கருப்பு ஒன்று மாட்டிக்கிச்சு அழுகிறீங்க.
சரி ஹாலித் பாய் சொன்னாப்ல, இன்னைக்கு அல்லாஹ்வோட திக்ர் இல்லைன்னா குர்ஆன் மேல உயர்த்தப்பட்டுரும். வெள்ளிக்கிழமை வருது, உயர்த்தப்பட்டுருமா? வெள்ளிக்கிழமை தான் சும்மா அழிவு நாள் வரும். தமிமுத்தாரி என்ன பண்ணாங்க, ரலியல்லாஹு சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, வழி மாறி தஜ்ஜால பார்த்தாங்க. தஜ்ஜால் என்ன சொன்னா கடைசியில, இதோ சமீபத்துல கியாமத் நாள் வரப்போகுது, இன்னும் கொஞ்ச நாள் நான் வந்துருவேன்டா, எனக்கு என்னமோ அந்த நாள் இன்னும் தான் வருது, அதனால வெள்ளிக்கிழமை வந்துரும் நினைக்கிறேன். ஏன்னா அல்லாஹ்வோட பேரை யாருமே சொல்லலை இந்த வரைக்கும். நம்ம அல்லாஹ்வோட பேரை சொல்றதுனால தான் இன்னொரு வளர்ச்சி அடைஞ்சிட்டு தான் இன்னும் போயிட்டு இருக்கு. இல்லாட்டி இந்த அளவுக்கு நம்ம இங்க வந்திருப்போமா? எப்ப எவ்வளவு அழிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாப்ல. யாரும் தொழுவ போறது இல்லை, இங்க இருந்து யாரும் போறது இல்லை, தப்பு காலியா கிடக்கே அப்படின்னா.
பலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நடந்துச்சு. அந்த காலத்துல போர்ல கொள்ளாங்க சஹாபாக்கள், மண்ணில் கொள்வார்கள். இன்னைக்கு குண்டு போடுறான் பலஸ்தீன்ல. என்ன செஞ்சான்? சின்ன பிள்ளைங்க பெரியவங்க எல்லாம் தொழுதான். அங்க ஒரு குண்டு போறேன், ஏவுகணை டமார் டமார், அவங்க ஒரு பக்கம் வீசினாப்ல, அங்க ஒரு பக்கம் வீசுறாங்க, எல்லாரும் டமார் டமார் குண்டு. இங்க எல்லாம் காலை தான் பத்திக்கிட்டோம். ஆனா அவன் திறந்து அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டினாங்க. ஒரு சின்ன பையன் நின்றான். தம்பி சின்ன பையனா இருக்க, ஊருக்கு வந்துரு, ஊருக்கு வந்துரு, உடை எல்லாமே உணவு எல்லாமே தரேன், இருப்பிடம் எல்லாமே தரேன், எங்க ஊருக்கு வந்துடுறான், நான் வரேன், நீங்க நான் ஊருக்கு வந்துருவேன், அப்ப எனக்கு ஷஹீத் அந்தஸ்து தருவியா அப்படின்னா, இங்க இருந்தா எனக்கு ஷஹீத் அந்தஸ்து கிடைக்கும். எவன் மீச வச்சவன்லாம் இல்ல, தாடி வச்சவனும் இல்ல, சின்ன பையன் சொன்னான். அப்ப அவங்க அம்மா அவனுக்கு எந்த அளவு இஸ்லாத்தை பத்தி போதிச்சிருப்பாங்க. அப்படி இஸ்லாத்தை போதிச்ச பெண்மணி எவ்வளவு பெரிய இஸ்லாத்துல வலுவா இதா இருக்கும். இப்ப உலக கல்விதான் அதுக்கெல்லாம் வராங்கன்னாங்களே, அது ஒரு உதாரணம் என்னன்னா, சென்னையில அலிமால் புகாரின்னு ஒரு வக்கீல், அவங்க புகாரி சொன்னதை வாங்கியிருக்காங்க. இப்ப அவங்களுக்கு என்ன பிளஸ்ன்னு அந்த உலக கல்வி படிச்சது, அவங்களுக்கு எதிர்பார்க்க சட்டம் வரும், சிஏஏ சட்டம், என்ஆர்பி, கோல் சிவில், இந்த மாதிரி நிறைய சட்டம் வந்துட்டு தான் இருக்கு. அவர் என்ன பண்றாருன்னா, நம்ம மக்களுக்காக நம்மள இருந்து போராடுறாரு. இங்க பாரு, எதுக்கு அந்த போலீஸ் கொண்டு வரீங்க அப்படின்னு நம்மளுக்காண்டி போராடுறாரு. எதுக்கு? அவர் மதரசால இருந்து ஓதிருக்காரு, மேற்படிப்பும் படிச்சிருக்காரு. அவரே சொல்றாரு, நீங்க மதரசா படிக்க மட்டும் உங்களுக்கு போதாது தம்பியெல்லாம், நீங்க படிங்க, உலகக்கல்வி மதரசால இருந்துகிட்டே உலகக்கல்வி படிங்க, அதுக்கும் நீங்க சேவையாற்றுங்க அப்படின்னு சொன்னாரு. இப்ப வீழ்ச்சி வரதுல உலகமே ரசிச்சு பார்க்கிற ஒரு போட்டி என்னன்னா கால்பந்து போட்டி தான். எல்லா வகையிலையும் எல்லா ஊர்லயும் விரும்பி பார்க்கிற ஒரு போட்டினா கால்பந்து போட்டி. 2022 உலகக்கோப்பை நடந்துச்சு. மொத்த நாடும் போட்டி போட்டு நிக்குது. இந்த உலகப்போட்டி நான் தான் நடத்துவேன், இல்ல நான் தான் நடத்துவேன், நான் தான் நடத்துவேன் போட்டி போட்டு நிக்குது. வந்துச்சு முஸ்லீம் நாடு கத்தார் தன்னுடைய மொத்த இதையும் முக்கால்வாசியான பெரிய பெரிய தொகைகளை கொடுத்து நான் நடத்துற அந்த போட்டி என்ன வந்துச்சு. கத்தார் முஸ்லீம் நாடு, அரபு நாட்டிலேயே ஃபர்ஸ்ட் முதல் முறையா ஒரு உலகளாவிய கால்பந்து போட்டி நடத்துற ஒரு நாடு கத்தார் தான். அந்த இடத்துல போட்டவன் அவன் சும்மா விடல, சர்த்து நிறைய போட்டுச்சு. என்ன சர்த்துனா, உள்ள வர்றவன் இஸ்ரேலுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது, மது அருந்திட்டு உள்ள வரக்கூடாது, இஸ்ரேலுக்கான வல்லாடுறதுக்கு அனுமதி கிடையாது. இப்ப நிறைய சட்டங்களா போட்டுச்சு. அப்ப மத்த நாடுலாம் சொல்லுச்சு, இந்த மாதிரி போட்டா வருவான், இந்த காலத்துல மதுதான் நிறைஞ்சிருக்கு. அவங்க கத்தார்காரங்க சொல்றாங்க, இருக்கட்டும், எவன் என்ன வேணா சொல்லட்டும், இது ஏன் நாடு, எனக்கு நான் வாங்கியிருக்கேன், எனக்கு பிடிச்ச மாதிரி சரிக்கு உட்பட்ட மாதிரி தான் நான் நடத்துவேன் அப்படின்னு சொன்னான்.
தனியா பிளைட் வேற விட்டான். அதுக்கு இடம் பத்தல, அதை பார்க்க ரசிகர்களுக்கு இடம் பத்தல, டிக்கெட் பத்தல, கோடி கோடியா வந்தான். எதுக்கு? கால்பந்து போட்டியை பாக்குறதுக்கு வந்தான். வந்துட்டு அங்க உள்ள சூழ்நிலை பார்த்துட்டு என்ன இப்படி இருக்கு, ஒரு நாடு இப்படி நடத்த முடியுமா ஒரு கால்பந்து போட்டி? இத்தனை கால்பந்து போட்டி நம்ம பார்த்துருக்கோம். எல்லாம் இருக்கிறாங்க, மது இல்ல, ஒரு பேச்சு இல்ல, அமைதியான மாதிரி நடக்குது. அது மட்டும் வந்தவன் என்ன பண்ணா, சும்மா போல வந்துட்டு நிறைய மக்கள்கள் என்ன செஞ்சாங்க, மக்கள் அங்க வந்து இஸ்லாத்தை ஏற்றுட்டு தான் போனாங்க. 2018 3 பில்லியன் அங்க பார்வையாளர் வந்தாங்க. 2022 5 பில்லியன், 2 பில்லியன் கூட கத்தாருக்கு வந்தாங்க. எதனால? வளர்ச்சி. தனிநபர் இல்ல, ஒரு முழு நாடே என்ன செய்யுதுன்னா வளர்ச்சிக்கு காரணமா இருக்கு. நடுவர் அவர்களே, உங்களுக்கு தெரியும், அக்கின் பக்கம் தான் தீர்ப்பளிப்பீங்க, எங்க தீர்ப்பளிப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும், வளர்ச்சி தான் அடைவு உங்களுக்கும் தெரியும். ஆக என்ன இறுதியா இஸ்லாமிய மார்க்கம், முஸ்லிம்களின் மார்க்க நிலை வளர்ச்சி தான் அடைகிறது என்று தீர்ப்பளிக்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வர்ற பேச்சாளர்கள் ஒரு முடிவில் தான் இருக்கிறாங்க. ஒருத்தர் நான் மதரசா நடத்துறேன்ட்டாரு, இன்னொருத்தர் பெருமானாருடைய வார்த்தையை சொல்லி அதுக்கு மாத்தமா தீர்ப்பு கொடுக்கலாமான்னு கேட்கிறாரு இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கே தெரியும், நீங்கள் இப்போவே தீர்ப்பு கொடுத்துட்டு பெறப்பட்டு போயிருங்க, எதுக்கு அந்த பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு பேச வச்சு நேரத்தை வீணாக்கிறீங்கன்னு சொன்னார். அல்ஹம்துலில்லாஹ், முஸ்லிம்களின் நிலை வளர்கிறது என்று மூன்றாவது பேச்சாளர் தன் சார்பாக சில வாதங்களை வைத்திருக்கிறார். கியாம நாள் வராததே வளருதுங்கிறதுக்கான அடையாளங்க. இல்லாட்டி போன வெள்ளிக்கிழமை வந்திருக்கும்ல, வந்துச்சா? அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் வளர்றதுனால தானே வரல. இஸ்லாம் வளராம போயிருந்தா கியாமத்து வந்திருக்கும். கியாமத்து வரல, சோ இஸ்லாம் வளருது அப்படின்னு என்ன செஞ்சிருக்காரு, நத்தீஜா கொண்டாந்து நிறுத்திருக்காரு. சுகரா குபரா போட்டு நத்தீஜா போட்டிருக்காரு. நீங்க தான் இனி அதை உடைக்கணும். போர்ல தொழுகலைன்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சீங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். இதோ ஈரான்ல தொழுகிறான், போர்ல தொழுதுட்டு இருக்கான், அணுகுண்டு வீசும்போது கூட தொழுகிறாங்க. நீங்க எந்த அடிப்படையில இன்னைக்கு தொழுகலைங்க, தொழலைன்னு சொல்றீங்க? ஒரு சின்ன பையன் ஷஹீதாகணும், அதுக்காண்டி தான் நான் இங்கே இருக்கேன், அந்த நாட்டை விட்டு வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு இருந்தும் கூட நான் போகலை அப்படின்னு சொன்னான்னா அவனுடைய மார்க்கப்பற்று, பெற்றோர்களுடைய அக்கறை, இதெல்லாம் இஸ்லாம் வளர்ந்ததை காட்டத்தானே செய்யுது. என்னமோ உலக படிப்பு தப்பு மாதிரி பேசுறீங்களே, உலக படிப்பு இருக்க போய் தானே முஸ்லீம் சமூகத்தின் சார்பாக வாதாட முடியுது. பொது அரங்கில் சட்டம் படித்த ஆலி இந்திய பீனல் கோடு சட்டத்தோடு சேர்ந்து என்ன செய்யறார், முஸ்லீம் சமூகத்திற்கு சார்பாக நின்று வழக்காடுகிறார். இதெல்லாம் நமக்கு பெருமை இல்லையா? இப்போ நாங்கள் படிக்கும் போதே இந்த படிப்பை எதுக்காண்டி படிக்கிறோம்? முஸ்லீம் சமூகத்தினுடைய வளர்ச்சிக்காக வேண்டி, சமூகத்தினுடைய பாதுகாப்புக்காக வேண்டி அந்த எண்ணத்தில் நாங்கள் படிக்கிறோம். அப்போ இதுவெல்லாம் வளர்ச்சி தானே அப்படின்னு கேட்டிருக்கிறாரு.
கடைசியா நடந்து முடிஞ்ச கத்தாருடைய உலக கால்பந்து உண்மையாகவே உலகம் அதை ஆச்சரியமாகத்தான் பார்த்தது. ஏன்னா வேற எந்த நாடுகள்ல நடந்த கால்பந்து அப்படி நடக்காது. மது, மாது, சூது எல்லாமே இருக்கும். ஆனா கத்தாருக்குள்ள நுழைஞ்ச எந்த பெண்களுக்குமே புர்கா இல்லாம போகல. குறைஞ்சது ஒரு டவலாவது கட்டி விடுவாங்க. அந்த பெண்கள் மேல ஒரு பனியன் கீழே ஒரு ட்ரௌசரோட வந்த பெண்களுக்கு அங்கங்க முகாம்கள் வைத்து குரானை கொடுத்து அவர்களுக்கு தாவா கொடுத்து அணிந்து செல்வதற்கான ஆடைகள் மக்கன்னாக்கள் போட்டு அனுப்பினார்கள். ஒரு மதுபாட்டில் இல்லை. நியாயமான ஒரு வாதத்தை வச்சிருக்காங்க. 5 பில்லியன் மக்கள் சேர்ந்த இடத்துல மது இல்லை, மாது இல்லை, எந்த கலாச்சார சீரழிவு இல்லை, என்னுடைய நாட்டில் என்னுடைய ஷரியத்தின்படி நடத்துவேன் ஒரு கத்தார் சொல்லியிருப்பது இது வந்து வளர்ச்சி இல்லையா? அப்ப மார்க்கம் வளர்ந்து கொண்டுதானே இருக்கிறது. இதையெல்லாம் வந்து ஏன் எதிரணி வளர்ச்சிங்கிற கணக்கில் நீங்க எடுத்துக்கல, உங்களுடைய பார்வை இன்னும் கொஞ்சம் விரிவாக்குங்களேன் என்று அவர் தன்னுடைய தரப்பு வாதத்தை வைத்திருக்கிறார்.